பிரதமர் மோடி மக்களவைத் தேர்தல் பிரச்சாரத்தை முடித்துக்கொண்டு கன்னியாகுமரியில் உள்ள விவேகானந்தர் மண்டபத்தில் தியானம் செய்தார். தனது தியான அனுபவம் குறித்து கடிதம் ஒன்றையும் எழுதியுள்ளார். இது குறித்து விரிவா நமக்கு இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். பிரதமர் மோடி மக்களவைத் தேர்தல் பிரச்சாரத்தை முடித்துக்கொண்டு மே 30ஆம் தேதி முதல் ஜூன் 1ஆம் தேதி வரை கன்னியாகுமரியில் உள்ள விவேகானந்தர் மண்டபத்தில் தியானம் செய்தார். ஜூன் 1ஆம் தேதி மாலை 4:15 மணிக்கு விமானம் மூலம் டெல்லிக்கு திரும்பினார். டெல்லி செல்லும் பொழுது தனது கன்னியாகுமரி தியான அனுபவம் குறித்து கடிதம் ஒன்றையும் எழுதியுள்ளார். பிரதமர் மோடியினுடைய கடிதத்தில் குறிப்பிட்டிருந்ததாவது: என் மனம் பல அனுபவங்களாலும் உணர்ச்சிகளாலும் நிரம்பியுள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்துக்காக நான் நமது மாபெரும் தேசத்தின் மூலை முடுக்கெல்லாம் சென்று வந்துள்ளேன். தேர்தல் உற்சாகம் என் இதயத்திலும் மனதிலும் எதிரொலித்து இயல்பானது. பேரணிகளிலும் சாலை வாகன பேரணிகளிலும் பார்த்த முகங்கள் என் கண்முன்னே வந்தன. நமது பெண் சக்தியினுடைய ஆசீர்வாதம், நம்பிக்கை, பாசம் இவை அனைத்தும் மிகவும் நெகிழ்ச்சியான அனுபவமாக இருந்தது. என் கண்கள் ஈரமாகிக் கொண்டிருந்தன. நான் ஒரு தியான நிலைக்குள் நுழைந்தேன். ஒரு புறம் சூடான அரசியல் விவாதங்கள், தாக்குதல்கள், எதிர்த்தாக்குதல்கள், ஒரு தேர்தலுக்கான உரித்தான குற்றச்சாட்டுகள், குரல்கள், வார்த்தைகள் என அவை அனைத்துமே ஒரே வெற்றிடத்தில் மறைந்தன. எனக்குள் ஒரு பற்றற்ற உணர்வு வளர்ந்தது. என் மனம் புற உலகிலிருந்து முற்றிலும் விலகியது. இத்தகைய பெரிய பொறுப்புகளுக்கு மத்தியில் தியானம் சவாலானதாக மாறியது. ஆனால் கன்னியாகுமரி மண் மற்றும் சுவாமி விவேகானந்தருடைய உத்வேகம் அதை சிரமமற்றதாக ஆக்கியது. நானே ஒரு வேட்பாளராக எனது பிரச்சாரத்தை எனது அன்புக்குரிய காசி மக்களுடைய கைகளில் ஒப்படைத்துவிட்டு இங்கு வந்துள்ளேன் அப்படின்னும், கன்னியாகுமரியில் உதிக்கும் சூரியன் என் எண்ணங்களுக்கு புதிய உயரங்களை கொடுத்தது. கடலினுடைய பரந்த தன்மை என் எண்ணங்களை விரிவுபடுத்தியது. அடிவானத்தின் விரிவு தொடர்ந்து பிரபஞ்சத்தின் ஆழத்தில் பொதிந்து உள்ள ஒற்றுமையை எனக்கு உணர்த்தியது. பல தசாப்தங்களுக்கு முன்பு இமயமலையினுடைய மடியில் மேற்கொள்ளப்பட்ட தியானங்களும் மீண்டும் உயிர்ப்பிக்கப்படுவது போல் தோன்றியது அப்படின்னும், அது மட்டுமல்லாது காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரையில் இது நாட்டின் ஒவ்வொரு குடிமகனின் இதயத்திலும் அழகாக வேறொருன்றி ஒரு புதிய அடையாளமாகும். அன்னை சக்தி கன்னியாகுமரியாக அவதரித்த சக்தி பீடம் இது. இது தென்கோடியில் அன்னை சக்தி தவம் செய்து Bharat த்தின் வடக்கு பகுதியில் இமயமலையில் உறையும் பகவான் சிவபெருமானுக்காக காத்திருந்தார். கன்னியாகுமரி சங்கமிக்கும் பூமி. நமது தேசத்தினுடைய புனித நதிகள் பல்வேறு கடல்களில் கலக்கின்றன. இங்கே கடல்கள் சங்கமிக்கின்றன. Bharat த்தினுடைய சிந்தாந்த சங்கமம் என்ற மற்றொரு மாபெரும் சங்கமத்தை இங்கே நான் காண்கிறேன். இங்கே விவேகானந்தர் நினைவு மண்டபம், திருவள்ளுவர் சிலை, காந்தி மண்டபம், காமராஜர் மணிமண்டபம் ஆகியவை உள்ளன. இந்த ஜாம்பவான்களின் சிந்தனை நீரோடைகள் இங்கு சங்கமித்து தேசிய சிந்தனையினுடைய சங்கமித்து உருவாக்கின்றன. இது தேசிய நிர்மாணத்திற்கு பெரும் உத்வேகத்தை அளிக்கிறது. கன்னியாகுமரியினுடைய இந்த மண் குறிப்பாக Bharat த்தினுடைய தேசியம் மற்றும் ஒற்றுமை உணர்வினுடைய மீது சந்தேகம் கொண்ட எந்த ஒரு நபருக்கும் ஒற்றுமையினுடைய அழிக்க முடியாத செய்தியை தெரிவிக்கிறது அப்படின்னும், அது மட்டுமல்லாது கன்னியாகுமரியில் உள்ள திருவள்ளுவரின் பிரம்மாண்ட சிலை கடலிலிருந்து Bharat அன்னையினுடைய அகன்று விரிந்துள்ள நிலத்தை பார்ப்பது போல் உள்ளது. இவரது திருக்குறள் தமிழ் மொழியினுடைய மணிமகுடங்களில் ஒன்று. இது வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு அம்சத்தையும் உள்ளடக்கியது. நமக்கு தேசத்திற்கும் சிறந்ததை வழங்க நம்மை ஊக்குவிக்கிறது. அத்தகைய பெரும் புலவருக்கு எனது மரியாதையை செலுத்தியது எனக்கு மிகப்பெரிய பாக்கியமாகும் அப்படின்னும், நாட்டினுடைய வளர்ச்சி பயணம் நமக்கு பெருமிதம் மற்றும் புகழ் சேர்ந்துள்ள அதே வேளையில் 140 கோடி குடிமக்களுக்கும் அவர்களது பொறுப்புகளை நினைவூட்டுவதாக அமைந்துள்ளது. இப்போது ஒரு நொடியை கூட வீணடிக்காமல் பெரும் கடமைகள் மற்றும் பெரிய அளவிலான இலக்குகளை நோக்கி நாம் முன்னேறி கொண்டிருக்கிறோம். நாட்டினுடைய வளர்ச்சியை சர்வதேச அளவில் உற்று நோக்குவதுடன் இதற்காக உள்நாட்டு திறமைகளையும் புரிந்து கொள்வது அவசியம். நாட்டினுடைய வலிமையை நாம் அங்கீகரித்து அவற்றை வளர்த்தெடுத்து உலகினுடைய நலனுக்காக அவற்றை பயன்படுத்த வேண்டும். நமது சீர்திருத்தங்களும் 2047க்குள் லட்சிய Bharat த்தினுடைய எதிர்ப்புகளை ஏற்ப அமைய வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. நவீன யுகத்தில் பண்டைக்கால நற்பண்புகளை பின்பற்றும் அதே வேளையில் நமது பாரம்பரியத்தையும் புதுமையான வழியில் நாம் மறுவரையை செய்வது அவசியம். நேர்மறை எண்ணம் இருந்தால்தான் வெற்றி மலரும். நாம் அனைவரும் ஒன்றிணைந்தால் லட்சிய Bharat த்தை உருவாக்குவதற்கான இலக்கு வெகு தொலைவில் இல்லை அப்படின்னு பிரதமர் அவர்கள் இந்த ஒரு கடிதத்தில் குறிப்பிட்டிருக்காரு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil-ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.